எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது முருக வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக கருதப்படுகிறது. அன்றைய நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர முடியும் என்றும், அதிலும் குறிப்பாக கடன் தொடர்பான பிரச்சனை, திருமண தடை போன்ற காரியங்கள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆவணி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை இந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அந்த பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்திற்கும் நற்பலன்கள் மற்றும் தீய பலன்கள் என்று இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சில கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நம்முடைய வாழ்க்கையை பெருமளவில் மாற்றும். அப்படிப்பட்ட கிரகங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் சரியாக இல்லை என்றால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும், திருமண தடை உண்டாகும், சொந்த வீடு, இடம் போன்றவற்றில் பிரச்சனைகள் உண்டாகும், கோர்ட்டு கேஸு என்று அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவை அனைத்திலும் இருந்து தப்பிப்பதற்கு செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமானிடம் நாம் சரணாகதி அடைய வேண்டும். அந்த வகையில் ஆவணி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியான இன்று வந்திருக்கிறது. அன்றைய தினத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நாம் செய்யலாம். இதற்கு நமக்கு இரண்டு முக்கிய பொருட்கள் வேண்டும். அவற்றுள் ஒன்றுதான் செவ்வாய் பகவானுக்குரிய தானியமான துவரம்பருப்பு. ஒரு சிறிய கிண்ணம் அல்லது புதிதாக இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அது நிரம்ப துவரம்பருப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த துவரம்பருப்பு மேல் ஒன்பது என்ற எண்ணிக்கையில் மிளகை சேர்க்க வேண்டும். ஒன்பது என்பது செவ்வாய் பகவானுக்குரிய எண். மிளகு என்பது நம்முடைய கடன் தொடர்பான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பொருள். இப்படி வைத்த துவரம்பருப்பு மற்றும் மிளகை முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு அவருக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானின் பாடல்களை பாடி செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும், பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் திருமணம் தொடர்பான நல்ல காரியங்கள் நடந்தேற வேண்டும் என்று மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்று முழுவதும் இது அப்படியே இருக்க வேண்டும். துவரம்பருப்பும் மிளகும். மறுநாள் காலையிலிருந்து தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக இதை எடுத்து இதில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை காக்கை குருவிகளுக்கு தானமாக போட வேண்டும். மிளகை இடது கையில் வைத்துக்கொண்டு குடும்ப நபர்கள் அனைவரையும் ஒன்றாக அமர வைத்து வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றி கால்படாத ஏதாவது ஒரு இடத்தில் வீட்டிற்கு வெளியே போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி இப்படி தீபம் மற்றும் துவரம்பருப்பு வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.